அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது ராகு காலத்தில். அது இல்லாமல் சனி பிரதோஷம் ரொம்பவும் விசேஷமான ஒரு நாளாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இப்போது ஒரு இது பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் என்னோடய சீம்ஸ் ஆஸ்ட்ரோ சொல்யூஷன்னு ஒரு ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. அதில் வந்து இந்த பொங்கலுக்கு உண்டான உங்களோட ஜாதகங்களை பார்க்கறதுக்கு வழிவகைகள் போஸ்ட்டுகள் நிறைய போடப்படும். அதெல்லாம் பார்த்து பயன்படணுன்னா அந்த ஃபேஸ்புக் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வேணால் இந்த பேஜில் கீழே போட்டு வைக்கிறேன். ஃபேஸ்புக் பேஜ் வந்து சீம்ஸ் ஆஸ்ட்ரோ சொல்யூஷன். இப்போ இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா துவாதசி திதி காலையில் எட்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரியோதசி திதி இருக்குது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் பகல் பன்னெண்டு இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதுக்கு வேற அதுக்கு பிறகு மிருகசீஷம் நட்சத்திரம் இருக்குது. இப்போது ரோகிணி நட்சத்திரத்தில் அமிர்த யோகமும் மிருகசீஷம் நட்சத்திரத்தில் சித்த யோகமாக இருக்குது. சிர் இன்னைக்கு சனி பிரதோஷம் சிவ வழிபாடு செய்கிறது நல்ல பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். குறிப்பாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாரம் மாதம் மாதம் சனி பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதும் அதை வந்து கோயிலில் போய் அந்த நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதும் நல்லதாக இருக்குது. சிலருக்கு அது நல்ல பலன் தரக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து ஐம்பத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு பதினைந்து முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. மாலை மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா ஒன்பது இருபத்தைந்துலேருந்து பத்து ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா மா மதியம் ஒன்று நாற்பத்தி ரெண்டு முதல் மூணு எட்டு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தி நாலு முதல் எட்டு மணி வரை இருக்குது. இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் நிறைய நல்ல காரியங்கள் செய்யலாம். துவாதசி திதியிலையும் நல்ல ஒரு சந்தோஷம் தரக்கூடிய செயல்கள் செய்யக்கூடிய உகந்த நாளாக தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு போட்டி, மிதுன ராசிக்கு சங்கடம், கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு பயம், கன்னி ராசிக்கு விரயம், துலாம் ராசிக்கு ஆதரவு, விருச்சிக ராசிக்கு பாசம், தனுசு ராசிக்கு லாபம், மகர ராசிக்கு நன்று, கும்ப ராசிக்கு புகழ்ச்சி, மீன ராசிக்கு சாந்தம். ஆக மொத்தம் இன்னைக்கு எல்லா ராசிக்கும், அதாவது ஒரு சில ராசி குறிப்பாக சொல்லணும்னா சந்திராஷ்டமம் அர்த்தாஷ்டமம் இருக்கிற ராசிக்கு மட்டும்தான் சில பிரச்சனைகள் இருக்குது. மற்ற ராசிக்கெல்லாம் பொறுப்புகள் தான் இருக்குது. இன்னைக்கு ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் செலவுகள், குடும்பத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை தடங்களுக்கு அப்புறம் தான் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நீங்கள் வந்து உங்களோட நாளை சாதகமாக்கிக்கிறதுக்கு தேவையான முயற்சியை எடுக்கிறது நல்லதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு சந்தோஷமாக உங்களோட இலக்குகளை கவனம் செலுத்தி நாள் முழுக்க இன்னைக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதிய தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளில் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு நல்லாவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. பண கஷ்டம் இல்லாத தெளிவான ஒரு நாளாக தான் இன்னைக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பொறுப்புகளை அறிஞ்சு அதை முறையாக திட்டமிட்டு கரெக்டாக செய்கிறனால சாதகமான பலன்கள் தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பயணங்கள் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய வகையில் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குடும்பத்தில் செலவு இருக்குது, பதட்டம் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உறவுக்குள்ள நல்ல ஒரு சுமூகமான உறவு முறை இருக்குது. ம முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு பிணைப்பையும் புரிதலையும் அதிகமாக்குற உணரக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. தொணக்கூட இனிமையான தருணங்களை என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு அதிகமாக தான் இருக்குது. சிலர் இது சிலருக்கு பார்த்தீங்கன்னா விசேஷங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி தர மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசு அமைதியாக இருந்ததுன்னா எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி மேஷ ராசிக்கு ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் செலவுகள் இருக்குது. அதே மாதிரி பசங்களோட ஆரோக்கியம் நல்லாவே இருக்கிறதுனால மனசுக்கு கொஞ்சம் திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு சாதகமான நாள் இருக்குது. மனசளவில் அமைதியான மனநிலை இருக்கிறதுனால முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களை பொறுத்தவங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நன்மை அளிக்கக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சந்தோஷமான இனிமையான தருணங்கள் இருக்குது. வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறையிற மாதிரி இருக்குது. லாபம் பெருகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு வேலை விஷயமா வெளியூர் வாய்ப்புகள் அமையும். பயணங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு நாளை கரெக்டாக திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியம். சாதகமான பலன்கள் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. ப்ரெஷர் இருந்தாலும் கொஞ்சம் தரம் குறையாமல் உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா தவறுகளும் தரம் குறைமையா குறையாமையும் பார்த்துக்க முடியும். அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல உறவு, சந்தோஷமான தருணங்கள், இனிமையாக பேசி பழகக்கூடிய ஒரு நாள். அதிக அளவு குடும்பத்தோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த வாரம் எல்லாருமே பொங்கலுக்கு உண்டான விசேஷங்களை பற்றி பேசுறதுக்கும் முடிவுகள் எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. சந்தோஷமாக குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளும் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள், சுப விஷயத்துக்காக செலவு பண்ணுறதுனால சந்தோஷமான மனநிலை தான் இருக்கும். கவலைகள் இல்லை. முடிஞ்சால் கொஞ்சம் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தெளிவான மனநிலை, மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். முடிஞ்சாலும் உங்களை ஓய்வாகவும் தியானம் செய்கிறதும் உங்களுக்கு கூடுதல் பலன் அளிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து செலவுகள், அதுவும் வந்து வீண் செலவுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னைக்கு பொறுப்புகளை வந்து நிறைய இருக்குது. ஆனால் செய்ய முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட பொறுப்புகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எது முக்கியமோ அதை முதல்ல செய்கிறது நல்லது. உறவினர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் தோன்றுற மாதிரி இருக்குது. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. கூட்டாளிகள் தொழிலில் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கையில் இருக்கிற பணத்தை வச்சு சின்ன சின்ன கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சாதகமான பலன்கள் எப்படி கொண்டு வரணும்னா செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி உங்களோட செயல்பாடு தெளிவாகவும் திருப்தியாகவும் இருந்ததுன்னா, நல்ல ஒரு திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பாராட்டும் பேரும் பிறக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கரெக்டாக இந்த நாளை கவனமாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தமான விஷயங்கள், பிரச்சனைகள் இருக்கிறதுனால தொணைக்கிட்ட கோவப்பட்டு வாக்குவாதங்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளில் பொறுமையும் நிதானமும் அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் வாக்குவாதமோ விவாதமோ ஏற்பட்டதுன்னா விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் இருக்குது, விரயங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கண்களில் இல்லை தொண்டையில் பிரச்சனையாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறதோ இல்லைன்னா தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை எடுக்கிறதோ நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷம் தானாகவே இருக்குது. சாதகமான பலன்கள், செய்யக்கூடிய காரியங்களில் செயல்களில் நல்ல ஒரு விளைவுகள், எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றங்களை தெரிகிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்கும். பல நாள் விருப்பங்களை இன்னைக்கு நீங்கள் செஞ்சு முடிச்சுக்கலாம்.
வேலை செய்கிறவங்களுக்கு மே மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குட் விஷய அதாவது தொழில் சம்மந்தமாகவோ வீட்டுக்கோ நவீனமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்ற பலன், சாதகமான பலன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையை வந்து கரெக்டாக செய்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக கேர்லெஸ் இல்லாமல் பொறுமையாக உங்களோட வேலைகளை சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நாள் வந்து உங்களுக்கு சுமூகமாகவும் சாதகமாகவும் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஜாலியாக இந்த நாளை வேலையில் கொண்டு போங்க. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இன்றைக்கி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கிறதுனால நல்ல ஒரு இனிமையான தருணங்கள் துணையோடு கொண்டாடுற மாதிரி தான் இருக்குது. விருந்தினர் வருகை பார்த்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. துணை கூட நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்துறதுக்கு இந்த நாள் கரெக்டாக இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தை கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது நல்லது. பணம் நல்லாவே வரவு இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிர்கால திட்டத்தில் கொஞ்சம் முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆற்றலை ஆற்றல் உங்ககிட்ட நிறைஞ்சிருக்க நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவும் கல செலவும் கலந்தா மாதிரி தான் இருக்குது. வரவு நல்லாவே இருக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு அர்ப்பணிப்போடு செயல்படுறதுனால உங்களோட நலன் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். தொழில் விஷயமா பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருக்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வரும். குறிப்பாக சொல்லணும்னா புதிய வேலை வாய்ப்பு இல்லைன்னா புதிய பொறுப்புகள் அதிகரிக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலை சூப்பராக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்பாடு காரணமாக உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களை கரெக்டாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கிறது இன்றைக்கி நல்லாவே தெரியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா தேவையில்லாத வார்த்தைகளோ, தேவையில்லாத விஷயங்களோ யோசிக்காம, உங்களோட மனச சமநிலையோட வச்சுக்கிட்டு துணையோட பேசுறது நல்லது. ரொமான்டிக்காலாம் இன்னைக்கு நாள கொண்டு போகணுன்னு ஆசைப்படாதீங்க. எரிச்சல் ஆகாதீங்க. பொறுமையாக அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். வீண் விரயங்களோ இல்லைன்னா பண இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கிளைமேட்டிக்னால சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் சிம்ம ராசிக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. மனசில் பதட்டமும் கலக்கமும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா உங்களோட எண்ணங்களை ஈடர் ஈடற நாளை வந்து உதவியாக பயன்படுத்திக்கலாம். சில அதிர்ஷ்டங்களும் இன்னைக்கு உங்ககிட்ட தேடி வரா மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை தெளிவாகவும் உறுதியாகவும் நாளை கொண்டு போகிறது நல்லது. ப பெ பெற்றோர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். மனசாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பண விஷயத்தில், செலவு விஷயத்தில் ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது நல்லது. மனசுக்கு தெளிவாக இருக்க தெய்வீக காரியங்களை ஈடுபாடு செய்கிறது நல்லது. இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களோட அர்ப்பணிப்பு காரணமாக நல்ல ஒரு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட சிறந்த பணி காரணமாக பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை இன்னைக்கு அதிகமாக இருந்தாலும் உங்களோட புத்திசாலித்தனம் வெளிப்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. திட்டமிட்ட உங்களோட காரியங்கள் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பெரியவங்க கிட்ட ஒரு அறிவுரை கேட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தில் சில விஷயங்கள் இருக்குது. சில விஷயங்களை செய்ய வேண்டி இருக்கிறதுனால பெரியவங்களோட அணுகு ஆலோசனை வந்து இதில் கண்டிப்பாக தேவைப்படுற மாதிரி இருக்குது. அது மூலயமா குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொணக்கூடிய மனசு விட்டு பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. ஆனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆன்மீகத்துக்காக பணம் செலவு செய்கிறது மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அமைதியாக முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தையும் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய குறைபாடு கிடையாது. தெளிவான நாளாக கொண்டு போகிறது இன்னைக்கு கன்னி ராசிக்கு உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் எல்லாத்துலேயும் பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா சில தடங்கல்கள் உங்களை வருத்தப்படுத்துகிற மாதிரி இருக்கும். சில தாமதங்கள் உங்களை வருத்த கவலைப்படுற மாதிரி செய்யுது. மன அமைதி குறையிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு தெரியாதவங்க கிட்ட தெரிஞ்சவங்க கிட்ட யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. வியாபாரத்தில் கடன் கொடுக்காம பார்த்துக்கிறது நல்லது. கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நாளை தியானம் செய்கிறதோ, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, மனசை அமைதியாக வச்சுக்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரும். தெளிவான சிந்தனைகளோட செயல்படுங்க. அப்படி குழப்பமாக இருந்தால் ஓய்வு எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து உங்கள் கூட வேலை செய்கிறவங்களும் கீழே வேலை செய்கிறவங்களும் ஓரளவுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட வேலைகளில் நீங்கள் கொஞ்சம் கவ கவனமாக தவறுகள் எதுவும் ஏற்படாமல் திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகளை பார்க்காம அமைதியாக ஒதுங்கி பொறுமையாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளே இன்றைக்கி வந்து புரிதல் ஏற்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. மோதலுக்கு வாய்ப்பு இருக்குது. துணைக்கிட்ட குறிப்பாக அமைதியாக போக வேண்டியது நல்லது நல்லது. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் உறவில் பாதிப்பு ஏற்படுத்தாமல் பார்த்துக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. அலட்சியமாகவோ கேர்லெஸ்ஸாகவோ ஃப்ரீயாகவோ இஷ்டத்துக்கு இருந்தீங்கன்னா பண இழப்போ விரயமோ அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. நேரத்துக்கு சாப்பிட்றதும் கரெக்டான சாப்பாடு சாப்பிட்றதும் நல்லதாக இருக்கும். துலா ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து வியாபாரத்தில் நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. பசங்களோட இருந்த பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். புதிய பொருட்கள் வீடு வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்னைக்கு மனசு பார்த்தீங்கன்னா சமநிலையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அணுகுமுறை மூலிமா புதிய தொடர்புகளை பெருகக்கூடிய நாளாக தான் இருக்குது. சில உங்களுக்கு தேடி வர்றதுக்கு உங்களுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வெளியூர் பயணங்கள் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அது மூலிமா புதிய நபரோட அறிமுகம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட செயல்பாடு கரெக்டாக இருந்ததுன்னா சாதகமான பலன்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சுபகாரிய முயற்சிகள்லையும் நல்ல ஒரு சாதகமான பலன் தெரிய வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலைகள் தெளிவான மனநிலை காரணமாக நல்ல பலனை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட தகுதியும் திறமையும் நிரூபிக்க இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். செய்யக்கூடிய செயல்களில் வேலைகளில் கவனமாக திட்டமிட்டு சுயமாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு இது உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கிற மாதிரி இருக்குது.
நண்பர்களோட ஆதரவும், துணையோட இனிமையான போக்கும் உங்களுக்கு நாள் முழுக்க சாதகமாகவே போகும். சில இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் வீட்டு விசேஷத்தில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யத்தையும் ஏற்படுத்தக்கூடிய விதமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வ வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட சந்தோஷமாக இன்றைக்கி நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நண் நண்பர்களோட வீட்டு விசேஷத்தில் கலந்துக்கிறது, அதுக்கு உண்டான செலவு செய்கிறது திருப்தியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சந்தோஷமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்னைக்கு வந்து உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் தெளிவான மனநிலையும் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் செயலையும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் நேரத்துக்கு கிடைக்கிறது ரொம்பவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபார விஷயமா இருக்கிற பயணங்கள் நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்திலையும் மகிழ்ச்சி கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உடல்நிலை பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இருந்த சோம்பலும் அசதியும் இன்னைக்கு தெளிவாகிற மாதிரி இருக்குது. வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் எதிர்பாராத விஷயமா விதமாக சில மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு வா வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட முயற்சிகளை சார்ந்து தான் நல்லது. அது எந்த ஒரு சாதகமான பலனை தரும் அப்படின்றத யோசிக்க முடியும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு சாதகமான நாள். உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நல்ல பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு சா முன்னுதாரணமாகவும் அடுத்தவங்களுக்கு ஆச்சரியமாகவும் அமையக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி நல்லுறவு ஏற் பராமரிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நல்ல ஒரு ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் அதிக நேரம் ஒன்றா ஸ்பெண்ட் பண்ணுறதும் மனசுக்கு ரொம்ப இனிமையான தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சில எதிர்காலத்துக்கு உண்டான விஷயங்களை பேசி முடிவெடுக்கிறதுக்கு இந்த நாள் உகந்ததாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எதிர்பாராத வகையில் பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் இல்லைனா இன்சூரன்ஸ் மூலயமா இல்லைனா ஒரு சிலருக்கு லாட்ரி மூலயமா பணம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக உங்களோட நேரத்துக்கு சாப்பிட்டீங்கனாலே போதும், ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வீட்டில் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு வந்து குடும்பத்தோட அன்பும் ஆதரவும் நல்லா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பாடல்களை கேட்டு ம மகிழ்றதும், இல்லைனா வெளியில் போயிட்டு வர்றதும், விளையாட்டில் ஈடுபடுறதும் நல்லதாக இருக்கும். தொழில் விஷயமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறது திருப்தியாக இருக்குது. உத்தியோகத்தில் கூட பணிபுரிகிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க ஆதரவும் நல்லாவே இருக்குது. சில திருமண சுபகாரியங்களில் இல்லைன்னா தேவையில்ல சில குடும்ப விஷயங்களில் தாமதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். எதுக்கும் பதட்டப்படாதீங்க. ஆம அமைதியாக பொறுமையாக இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அனுசரிச்சுட்டு போனீங்கன்னா உங்களோட வேலைகள் பாதிக்காது. கூட இருக்கிறவங்களால ஆதரவு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குற விதம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்படியே இல்லையா உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு தவறுகள் எதுவும் ஏற்படாமல் தன்னிச்சையாக செஞ்சிங்கனாலே நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் செலவுகள் இருக்குது. அதனால ரெண்டு பேரும் மனசு விட்டு பேச வேண்டிய நாளாகவும் இருக்குது. காதலுக்கும் இது ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை கொண்டாடுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு அதிக நேரம் துணையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனாலும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா செலவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு சிலருக்கு பங்கு சந்தையில் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு எல்லா பணத்தையும் கொண்டு போய் போட்டுறாதீங்க. ஓரளவுக்கு யூஸ் பண்ணி சம சம்பாதிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக மகர ராசிக்கு இருக்குது. இந்த நாளை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகம், கவலைப்படாமல் நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மந்தமான மனநிலை, சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாதது வெறுப்படைகிற மாதிரி இருக்குது. வர வேண்டிய தொகை க நேரத்துக்கு வராமல் இருக்கிறதும் டென்ஷன் ஏற்றுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் திறமையாக செய்யணுன்னா பொறுமையும் உறுதியும் அவசியமாக தேவை. பாசிட்டிவாக உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. பசங்களுக்காக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் வீட்டில் வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்க தாமதமானாலும் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட ஆதரவு இன்றைக்கி மனசுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் பெரிய முன்னேற்றம் இருக்காது. வருத்தப்படாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட திறமை இருக்குது. இருந்தாலும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அதை விட்டிங்கன்னா தேவையில்லாத தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் செஞ்ச வேலையை சரி பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தோட அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சில சூழ்நிலைகள் வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி அமையும். முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்களை தவிர்க்க என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை பேசி இன்னமும் பிரச்சனையை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள்ன்ற பேரில் பண இழப்போ இல்லைனா வந்து விரயமோ ஆக வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் அடுத்தவங்கள சந்தோஷமாக வச்சுக்க முடியுன்ற நம்பிக்கை உங்ககிட்ட இன்றைக்கி அவசியம் தேவை. அடுத்த ராசி கடைசி ராசின்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமான நாள், அன்பு சந்தோஷமும் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. சில தடங்களுக்கு பின்னாடி இன்னைக்கு உங்களுக்கு நிறைய திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட கவலைகள்லாம் மறக்கிற மாதிரி மனசை அமைதியாக ஜாலியாக வச்சுக்கிற நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் மூலிமா சிலருக்கு சுப செய்திகள் வந்து சேர வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உருவாகக்கூடிய நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குற முயற்சிகளில் வெற்றியும் முன்னேற்றமும் தெரிகிற மாதிரி இருக்குது. வெளியூர் பயணம் போகிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடன் பிரச்சனையை குறைக்கிற மாதிரி இன்றைக்கி நாளை பணத்தை பிளான் பண்ணுறது நல்லது. சில சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான அனுகூலமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை, குடும்பத்தில் சுப காரியங்கள் பேச்சு எல்லாமே சந்தோஷமாக கொண்டு போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் நீங்கள் கடினமாக முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலனை பெற வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட செயல்பாடு கரெக்டாக தவறுகள் இல்லாமல் கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நாளை இன்னும் சந்தோஷமாக்கிறதுக்கு உதவியாக உங்களுக்கு இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கினீங்கன்னா நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் செலவுகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக செலவை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. விரயம் பண்ணாமல் சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல அனுகூலமான பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. மீன ராசிக்கு சுறுசுறுப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போங்க, எந்த பாதிப்பும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொங்கலுக்கு உண்டான சாதகமான பலன்கள், ஜோதிடங்கள், என்னோடய குரூப்பு ஃபே பேஜு எல்லாத்துலேயும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவங்களோட ரிவ்யூஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். வேணும்னா இந்த சேனலில் லிங்க்கில் கமெண்ட்டில் என்னோட ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் போடுறேன். நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கிட்டு பொங்கலுக்கு எல்லாருமே சந்தோஷமாக நேரத்தையும் உங்களோட எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வகையில் அமைச்சிக்கிறது நல்லது. இந்த இன்னையிலேருந்தே நிறைய பேர் லீவ் எடுத்துகிட்டு ஊருக்கு போகிற நாளாக தான் இருக்குது. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் முன்கூட்டியே சொல்லிடுறேன். எல்லாரோட குடும்பத்துலேயும் சந்தோஷம் கூட வாழ்த்துக்கள்.